Hi friends, welcome to Suha Samayal. இன்றைக்கி உடன்குடி பசியாற்றுவோம் திட்டத்தில் 42வது வாரம். அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட துவா பரக்கத்தால் தான் இந்த அளவுக்கு கொண்டு போக முடியுது. இன்றைக்கி வந்து நான் போகும்போதே வெங்காய சம்பலுக்கு ரெடியாக இருந்தது. முட்டை வேக வச்சுருந்தாங்க. பிரியாணி, வெஜ் பிரியாணி தான் தம்மில் கிடந்தது. நான் போன உடனேயே 2 ஆப்பத்தை தந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நல்லா சூப்பரான பிரண்டை சட்னியும் சாம்பாரும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆலியா பாப்பா கடலை போட்டு கொடுத்துருந்தது. அவங்க முடிலாம் வெட்டி ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தயிர் பார்சலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு லப்பர் பேக்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறமா பிரியாணி தம் உடச்சி சூப்பராக ரெடி ஆகிட்டு அல்ஹம்துலில்லாஹ். இது நிறைய பேரோட நல்ல உதவிகளோட தான் இது சிறப்பாக நடக்குது. 42வது வாரங்கிறது பெரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களோட ஒவ்வொருத்தருக்கும், இந்த உதவி செய்கிற ஒவ்வொருத்தருக்குமே அல்லாஹ் மேலும் மேலும் நன்மையாக்கி தருவான். சாப்பிட்ற ஒவ்வொரு வயிறும் குளிர்ந்து நமக்காக துவா செய்யும்போது அந்த துவா நமக்கும் கபலாகும். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.